ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நூத்தி முப்பத்தி மூன்றாம் சங்கீதம் மூன்றாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார் என்று சொல்லி. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆசீர்வாதம் என்ற வார்த்தையை விரும்பாதவர்கள் ஒருவரும் இருப்பதில்லை. நம்முடைய தேவனும் நம்மை ஆசீர்வதிக்கவே விரும்புகிறார். மேற்கூறினதான அந்த வசனத்தில் மாத்திரம் என்றென்றைக்கும் ஆசீர்வாதமும் ஜீவனமும் கர்த்தர் கட்டளையிடுகிறார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. யாருக்கு கர்த்தர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை வாக்களித்திருக்கிறார்? ஒருமித்து வாசம் பண்ணுகிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு என்று சங்கீதம் நூத்தி முப்பத்தி மூணு ஒன்று இரண்டிலே நாம் வாசிக்கிறோம். வேதம் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையை பற்றி கூறும்போது இயேசு அந்த சரீரத்தின் தலை என்றும் நாம் அத்தனை பேரும் அவயவங்களாயும் காணப்படுகிறோம் என்று கூறுகிறது. ஒரு சரீரத்தின் அவயவங்கள் அத்தனையும் ஒன்றித்து செயல்படுவது போல கர்த்தருடைய பிள்ளைகள் ஒன்றித்து செயல்பட வேண்டும் என்று கர்த்தர் நாட்களை விரும்புகிறார். ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்ட அபிஷேக தைலத்தில் ஐந்து விதமான பொருட்கள் காணப்பட்டது. வெள்ளை போளம், கருவப்பட்டை, சுகந்த வசம்பு, லவங்கப்பட்டை, ஒலிவ எண்ணெய் என்று சொல்லி யாத்திராகமம் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். இவைகள் ஐந்தும் சேர்ந்து ஒரு அபிஷேக தைலமாய் இருந்தது. ஒரு நறுமணத்தை தருவது போல கர்த்தருடைய பிள்ளைகள் பலவிதமான கலாச்சார பின்னணிகளிலிருந்து கர்த்தருக்குள்ளாக கடந்து வந்தாலும் நாம் அத்தனை பேரும் கர்த்தருக்குள் ஒன்றாயிருந்து கிறிஸ்துவின் வாசனை வீச வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் நாட்களிலே வாஞ்சிக்கிறார். ஆதி அப்போஸ்தல நாட்களிலே அப்போஸ்தலனாகிய பேதுரு அவர் பிரசங்கம் செய்யும்படி எழும்பி நின்ற நேரத்தில் அவரோடு கூட மற்ற பதினொன்று அப்போஸ்தலர்கள் ஒன்றித்து நின்றார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகையால் ஒரு பிரசங்கத்தில் மூவாயிரம் பேர் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டார்கள். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ற மூன்று எபிரேய வாலிபர்களும் ஒரு மனதோடு பாபிலோனிய தேவர்களுக்கு ஆராதனை செய்யாமலும் நேபுகாத்நேச்சார் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ளாமலும் அவர்கள் காணப்பட்டார்கள். அவர்கள் நேபுகாத்நேச்சாரை நோக்கி, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்கலாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீ நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிறது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவுது என்று ஒருமித்து அவர்கள் கூறினார்கள். அப்பொழுது நேபுகாத்நேச்சார் கடும் கோபம் கொண்டு சூளையை சாதாரணமாய் சூடாக்குவதை பார்க்கிலும் ஏழு மடங்கு அதிகமாய் சூடாக்கும்படி உத்தரவு கொடுத்தான். மூன்று வாலிபர்களையும் அக்கினி சூளையில் போட்ட வேளையில் நான்கு பேர் விடுதலையாய் அக்கினியில் நடுவிலே உலாவுகிறதை ராஜாவினுடைய கண்கள் கண்டது.
அவர்களுக்கு ஒரு சேதமும் உண்டாகவில்லை. நாலாம் ஆளின் சாயல் தெய்வ புத்திரனுக்கு ஒப்பாயிருந்ததை கண்டதினால் இஸ்ரவேலின் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினான். கர்த்தருடைய ஜனங்கள் ஒன்றித்து நிற்கின்றதான பொழுது புறஜாதிகள் தேவனண்டை கடந்து வருவார்கள். அது நிமித்தம் தேவனுடைய ராஜ்யம் வளர்ந்து பெருகும். குடும்ப வாழ்க்கையில் சத்துருவுக்கு இடம் கொடாமல் நீங்கள் காணப்படுங்கள். கடைசி நாட்களில் கிறிஸ்துவ குடும்பங்களில் தான் அநேக பிரிவினைகளும் வழக்குகளும் காணப்படுகிறது. ஒரு திருச்சபையில் குடும்பங்கள் சமாதானமாய் காணப்பட்டால் சபைகள் நிச்சயமாய் சமாதானம் பெற்று வளரும். ஆகையால் தான் சத்ரு சமாதான கேடுகளை குடும்பங்களில் விதைக்கிறான். ஒண்டியாய் இருப்பதிலும் இரண்டு பேராய் இருப்பது நல்லது நல்லது என்று கர்த்தர் கர்த்தர் கண்டு குடும்பங்களை அவர் இணைக்கிறார். ஆகையால் குடும்ப வாழ்க்கையை ஒன்றித்து கட்டி கட்டி எழுப்பும்படியாய் பிரயாசப்படுங்கள். தனக்குத்தானே பிரிந்திருக்கிற எந்த ராஜ்யமும் பாழாய் போகும், எந்த பட்டணமும் நிலைத்திருக்காது, எந்த வீடும் நிலைத்திருப்பதில்லை என்று சொல்லி மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கே சொல்லுகிறார். இஸ்ரவேல் சபையின் வீழ்ச்சிக்கு காரணம் ஒரு மனம் இல்லாய்மைதான். கானானை வேவி பார்த்து அவர்கள் கடந்து வருகிறதான பொழுது மோசே பனிரெண்டு பேரை அனுப்பின அந்நேரத்திலே பத்து பேர் துர்ச்செய்தியையும் இரண்டு பேர் நல்ல செய்தியும் கொண்டு வந்தார்கள். ஆகையால் அநேக அங்கு காணப்பட்டவர்கள் அநேகர் அவிசுவாசத்தினாலும் ஒருமின்மை இன்மை ஒரு ஒற்றுமை இல்லாத காரணத்தினாலே அவர்கள் நாற்பது வருஷம் வனாந்தரத்தில் அலைந்து திரிய வேண்டியதாக காணப்பட்டது. நம்மில் ஒருவன் ஆயிரம் பேரையும் ரெண்டு பேர் பதினாயிரம் பேரையும் துரத்துவார்கள் என்பதை சத்துரு அறிந்திருப்பதனால்தான் நாம் இணைந்து நின்று கர்த்தருக்காக பெரிய காரியங்களை செய்வதை தடுக்க பலவிதமான பிரிவினைகளை கொண்டு வருகிறான் சத்துருவானவன். கர்த்தருடைய பிள்ளைகள் சபையாய் ஒன்றித்து ஒரு மனதோடு கூட நீங்கள் காணப்படுங்கள், இணைந்து கர்த்தரை சேவியுங்கள். அப்பொழுது என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாய் தருவார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என்றென்றும் அப்பா நாங்கள் உம்மோடு கூட இருந்து உமக்கென்று வாழும்படியாக கர்த்தாவை நீங்கள் விரும்புகிற அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சங்கீதக்காரன் சொல்வது போல ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் நீர் எங்களுக்கு கட்டளையிடுகிறீர். அதற்கு நாங்கள் ஒரு மனதாக அப்பா, ஒரே குடும்பமாய் அப்பா, ஒரே சமூகமாய், ஒரே திருச்சபையாய், ஒரே தேசமாக நாங்கள் காணப்பட்டு உம்முடைய சித்தம் செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் கர்த்தர் ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்துவீராக. எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும், என்ன நெருக்கங்கள் வந்தாலும் எல்லாவற்றிலும் ஆண்டவரே ஒரு ஒற்றுமையை ஒவ்வொரு ஜனங்கள் மத்தியில் கொடுப்பீராக, குடும்பத்திலே கொடுப்பீராக, ஒரு ஐக்கியத்தை கொடுப்பீராக. இந்த பிரசனத்தினால் ஒவ்வொருவரையும் வழி வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.